இந்த கேரளா கேரளான்னு பக்கத்தில் ஒரு ஸ்டேட் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழுலேருந்து ரொம்ப யோக்கியமானவங்க அந்த ஸ்டேட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வேலை வந்து நிலத்தை கபலீகரம் செய்வது, நிலத்தை கையகப்படுத்துவது, நிலத்தை ஆக்கிரமிப்பது அவர்களுடைய வேலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்றுக்கு முன்னால் நம்மக்கிட்ட இருந்த பரப்பு ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பை கேரளா திரு திருடுச்சு. ஐம்பத்தி ஆறில் திருடுனாங்க. கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு நமக்கு நம்முடைய மனோபாவம் என்னவா இருக்கு? கேரளாவெல்லாம் நம்ம கூட இருந்துச்சு ஒரு காலத்தில், அங்கே இருக்கிறவங்களாம் நல்லவங்க அப்படின்னு இங்கே ஒரு கூட்டம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எவ்வளோ பெரிய பிற்போக்குத்தனம் இது வந்து, எவ்வளோ பெரிய பிற்போக்குத்தனம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு டிஎம்சி தண்ணியை கடல்ல கொண்டு விடுது கேரளா. தெரியுமா? கேரளாவை நேசிக்கிறவங்க இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறு டிஎம்சி தண்ணியை கொண்டு கடல்ல விடுது கேரளா. நாம் என்ன கேட்குறோம்? இரநூறு டிஎம்சி தண்ணி எங்களுக்கு கொடுன்னு கேட்குறோம். எத்தனை வருஷமா கேட்குறோம்? ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவை ஒரு இரநூறு டிஎம்சியை கொடுன்னு கேட்குறோம். அந்த தண்ணீரை கொடுப்பதற்கு கேரளாவுக்கு மனம் இல்லை. அவ்வளோ தண்ணியை கொண்டு அரபிக்கடலில் விட்டுட்டு இருக்கான் விட்டுட்டு இருக்கான். இந்த தென்காசி மாவட்டத்தில் வாழக்கூடிய நம்ம ஆளுக, இந்த தெங்க வாசுதேவநல்லூருக்கு கிழக்கு அஞ்சாவது கிலோமீட்டர் வறண்டு கிடக்கு. வாசுதேவநல்லூர் செழிப்பா இருக்கு, சிவகிரி செழிப்பா இருக்கு. சிவகிரிக்கு கிழக்கு அஞ்சாவது கிலோமீட்டர் வறண்டு கிடக்கு. சங்கரன்கோயில் தாலுகால பார்க்க முடியுமா? என்ன வெயில் அடிக்கும் முதல்ல. புளியங்குடிக்கு கிழக்க என்ன வெயில் அடிக்கு? மலையடி வாரத்தில் இருக்கக்கூடிய தென்காசி, செங்கோட்டை, இந்த பக்கம் இருக்கக்கூடிய கடையநல்லூர், புளியங்குடி, வாசுதேவநல்லூர், சிவகிரி வரைக்கும் தாக்கு பிடிச்சிருச்சு. அதுக்கு கிழக்க அஞ்சு கிலோமீட்டருக்கு கிழக்க இருக்கிறவன் தண்ணிக்கு செத்துக்கிட்டு இருக்கான். எங்க வரைக்கும்? கிழக்க வங்காள விரிகுடா வரைக்கும். மேற்க எத்தனை நதி மேற்காம ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்றை கிழக்காம திருப்ப முடியுமா? நம்ம திருப்ப முடியுமா? ஏதாவது ஒரு வகையில் இந்த தமிழகத்திற்கு பயனுள்ளதாக இந்த கேரள மாநில அரசு ஏதாவது இருந்திருக்கா? ஏதாவது ஒரு முதலமைச்சர் ஒருத்தனை சொல்லுங்க. அங்க ஒருத்தர் இல்லை. அது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட். நாங்கள் நடத்துறது விவசாய சங்கம். எங்களுக்கு கட்சியும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. தெரியுதா? எங்களுக்கு சாதி கிடையாது, மதம் கிடையாது. நாங்கள் என்ன கேட்குறோம்? அந்த மாநிலம் யோக்கியமான மாநிலமாக இருக்கும் என்று சொன்னால், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தண்ணி ஓடிட்டு இருக்குங்க, சண்டை இல்லாம. இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கு இடையில ரெண்டு நதி ஓடிக்கிட்டு இருக்கு, சண்டை இல்லை. எத்தனை நதி தண்ணீரை வந்து நீ மாத்தி விட்டுட்ட? குமரி மாவட்டத்தில் விளவங்கோடுன்னு ஒரு தாலுகா இருக்கு, பதினாலாயிரம் ஏக்கர் தரிசா கிடக்கு. ஐயாட்டிங்கிற அணையை கட்டினது நம்ம. தண்ணி எங்க போகுது? கேரளாவுக்கு போகுது. வலதுகரை கால்வாய் கேரளாவுக்கு, இடதுகரை கால்வாய் தமிழ்.